நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா M H C exam பொறுத்தளவு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இல்லை ஃபுல் அப்டேட் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணா பாருங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் எல்லாமே அனலைஸ் பண்ணி எப்படி செய்முறை தேர்வுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதே போல் வாய்மொழி தேர்வுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே இந்த ஒன் வீடியோவில் இருக்குங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாரும் எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க, ரிசல்ட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. Cut off, expect cut off எல்லாரும் அனலைஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட் ஆஃப் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதுவுமே அஃபிஷியல் கட் ஆஃப் இல்லைங்க. Official cut off one week தாண்டியாச்சு. இந்த வீக்குள்ளே எண்டிங்குள்ளே வந்துடலாம், ஓகேங்களா? அஃபிஷியல் கட் ஆஃப் வந்தாலும் நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வரும்னா அதுக்கப்புறம் யார் யார் செலெக்ஷனோ செலெக்ஷன் லிஸ்ட் வருங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வந்து batch one batch two schedule மாதிரி போடுவாங்க. ப்ராக்டிக்கல் போகிறீங்க, ப்ராக்டிக்கலுக்கான ரவுண்டு போடுவாங்க, ஓகேங்களா? இந்த இந்த மாடலில் தான் உங்களுக்கு நடக்கும், ஓகேங்களா? அதையும் வந்து நீங்கள் வெப்சைட்டில் தான் பார்க்கணும். எந்த வெப்சைட்டில் பார்க்கணும், எம்ஹெச்சிசி ரெக்யூர்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுலேயே நோட்டிஃபிகேஷனில் காட்டுங்க. ஒவ்வொரு இதுக்கு என்னென்ன இதில் ரிலீஸ் பண்ணாங்களோ அதோட நேமில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அதை போய் செக் அவுட் பண்ணி நீங்கள் உங்களோட உங்களோட நீங்கள் செலெக்ஷன் ஆகிக்கிறீங்களா இல்லையாங்கிற எல்லா டீட்டெயில் அதில் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் செலெக்ஷன் ஆகிட்டீங்கன்னா ஓஏ வாட்ச்மேன் எக்ஸ்ட்ரா போஸ்டிங்க்கெல்லாம் செலெக்ஷன் ஆகிட்டீங்கன்னா ப்ராக்டிக்கல் ரவுண்டில் என்னென்ன கொஷின் அனலைஸ் பண்ணி கேட்பாங்கன்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம ஒருக்கா சொல்லிடல, ஓகேங்களா? மாவிலையில் தோரணம் கட்டுறது இது மாதிரியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு பிக்சர் கொடுத்து இந்த பிக்சரில் என்னென்ன பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்பாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொன்னேங்க, அது பார்த்துருப்பீங்க. அதே போல் ஒரு ஷர்ட் கொடுத்து பட்டன் வைக்க சொல்லலாம், பாக்கெட் வைக்க சொல்லலாம், ஓகேங்களா? அது கேட்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு நியூஸ் பேப்பர், இதுதாங்க முக்கியம். நியூஸ் பேப்பர் வாசிக்க சொல்லலாம், இல்லாட்டி இந்த நியூஸ் பேப்பரில் முக்கியமான லைன்ஸ் என்னன்னு சொல்லி கூட கேட்கலாம். அதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஊக்கு வைக்கிறதுன்னு அப்போவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேர்ள்ஸை வந்து கோலம் போட சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபைல் ஆப்ரேட் பண்ணுறது மிக முக்கியங்க. உங்களுக்கு ஃபைல் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது தெரியுது, அதையெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்னன்னா ஒரு ரெண்டு பிக்சர் கொடுத்து இதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லுவாங்க. அது நீங்கள் கண்டுபிடிக்கிறதா இருக்குது. அதுக்கப்புறம் மாலை கட்ட சொல்லுவாங்க, ஓகேங்களா? பூ கொடுத்து மாலை கட்ட சொல்லலாம், பூ கட்ட சொல்லலாம். இது மாதிரி ப்ராக்டிக்கல் ரவுண்டு இது கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் என்ன வேணால் நீங்கள் யோசிச்சு அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அது கொடுக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பேட்ச் போயிட்டு வந்தோடனே செகண்ட் பேட்ச் இருக்கிற கேண்டிடேட் ஃபர்ஸ்ட் பேட்ச்க்கு என்னென்ன கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அது தெரிஞ்சிட்டிங்கன்னா இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக போயிட்டு வரீங்க, ஓகேங்களா? எந்த ஒரு பதட்டம் இல்லாமல். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதாங்க ப்ராக்டிக்கல் நடக்கு. ப்ராக்டிக்கலை நினச்சி கவலைப்படாதீங்க. ப்ராக்டிக்கல் ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் எடுத்துக்கோங்க. ப்ராக்டிக்கல் எவ்வளோக்கு நடக்குன்னா செவன்ட்டி மார்க் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நடக்குங்க. வாட்ச்மேன், அதுக்கப்புறம் ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இவங்களுக்கெல்லாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் தேர்ட்டி மார்க்ஸ்க்கு என்னன்னா உங்களுக்கு வாய்மொழி தேர்வு கேட்பாங்க. வாய்மொழி தேர்வுங்கிறது இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு. இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு நீங்கள் எப்படி ரெடி ஆகணும்னா உங்ககிட்ட பேசிக்கான செல்ஃப் இன்ட்ரோ கேட்கலாங்க. அதே போல் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கேட்டு தான் உங்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதே போல் ஹை கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் சில கொஷின் எல்லாம் இருக்குது பேசிக்கானது. அது ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டுக்கிறோம், வீடியோ பார்க்காதீங்க.
இந்த வீடியோ பாருங்க, ஓகேங்களா? உங்களுக்கான பேசிக்கான செக்ஷன் இவ்வளோதான் வரும், ஓகேங்களா? அதுவே எக்ஸாமினர் ஜூனியர் சீனியர் இவங்களுக்கெல்லாம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா அவங்களுக்கான மார்க் வந்துருங்க. மார்க் வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட் என்னன்னா யார் யார் செலெக்ஷன் ஆகிக்கிறாங்களோ செலெக்ஷன் லிஸ்ட் வரும். இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து கேண்டிடேட் செலெக்ஷன் ஆன கேண்டிடேட்டை வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக வர சொல்லுவாங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி நடக்குன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கேட்கலாம்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் உள்ளேருந்து எப்படி டெஸ்க் கோடில் போகிறீங்களேருந்து எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருங்க. ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் போய் நம்ம நல்லா ஆன்சர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அவங்க நம்மக்கிட்ட என்ன என்ன அப்ரோச் பண்ணுவாங்கன்னா உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ. செல்ஃப் இன்ட்ரோங்கிறது என்னன்னா உங்களை பற்றிய கருத்துக்கள் நீங்கள் எப்படி அவங்க கிட்ட டி டினோட் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. உங்களை பற்றியான கருத்துக்கள் நீங்கள் தெளிவாக அவங்களுக்கு புரியும்படி எக்ஸ்பிளைன் பண்ணா அது ரொம்ப முக்கியங்க. நெக்ஸ்ட் என்னன்னா உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்லேருந்து கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? என்னென்ன எஜுகேஷன் நீங்கள் என்ன எஜுகேஷன் முடிச்சீங்க அதே ரிலேட்டட் நிறைய கொஷின் கேட்கலாம், ஓகேங்களா? அதில் சில பேசிக்கான கொஷின் இருக்குது, ஓகேங்களா? அது மட்டும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. நாளைக்கு என்ன வீடியோ வரும்னா கரண்ட் அஃபேர்ஸ் வரும், ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. நம்ம சேனலில் ஹைகோர்ட் சம்மந்தப்பட்ட வீடியோ கொடுத்தாச்சு. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் என்னென்ன கொஷின் கேட்கலாமோ அது கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து செல்ஃப் இன்ட்ரோ எப்படி அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லி கொடுத்தாச்சு. அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்தோட இதுவும் கொடுத்தாச்சு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன கொடுக்கல, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் கொடுக்கல. அது நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு வந்துரு, கண்டிப்பாக வந்துருங்க. வெனஸ்டேக்குள்ளே வந்துரு, கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ வந்துரு, அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டை பற்றி தெளிவாக சொன்னால் அதில் நீங்கள் நல்லா டீட்டெயிலாக புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? யார் யார் வந்து ஆளுநர் நியமனம் செய்வாங்க, யார் யார் வந்து குடியரசுத் தலைவர் ஆளுநர் நியமனம் செய்வாங்கன்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. மாவட்ட நீதிமன்றத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் சென்னை ஹைகோர்ட்டை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஜாப் நேச்சுரல் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓவராலாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னாவே போதும், இன்டர்வியூ ப்ராசஸ் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்குறீங்கன்னா சர்டிஃபிகேட்டை பற்றி கேட்குறீங்க. சர்டிஃபிகேட் என்னென்ன வச்சிருக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட டிசி தேவைங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு எனி ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். டுவெல்த்தோ டென்த்து மார்க் ஷீட்டோ இருந்தால் போதும், ஓகேங்களா? டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இல்லை நிறைய பேர் சொல்கிறீங்க. Any one date of verification certificate இருந்துச்சுன்னா போதும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உங்களோட எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாம் வேணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக வேணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்லோடு பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோடு பண்ணினீங்களோ அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் கம்பல்சரி வச்சுக்கோங்க. அதே போல் அதே போல் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், முன்னுரிமை கோருற சர்டிஃபிகேட்டில் என்னென்ன அட்டஸ்டேட்டடு அட்டாச்சடு பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாமே வாங்கி வச்சுங்க. அட்டஸ்டேட்டட் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் போடுற மாதிரி இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் போகும்போது அதில் போட்டிருப்பாங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அப்லோடு பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணீங்களோ அதை எல்லாமே கம்பல்சரி தேவை, ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் நிறைய பேர் அப்போ வந்து நான் டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் வச்சிருந்தேன், இப்போ வந்து அப்ளை பண்ணி வாங்குறதா கேட்டீங்க, உங்களோட விருப்பம். அதே சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா கூட ஓகே, இல்லாட்டி அப்ளை பண்ணி வாங்கினாலும் அப்ளை பண்ணி வாங்கிக்கிங்க. ஒன் ஆர் டூ டேஸில் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் படி தான் இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. அப்கமிங் டேஸில் நம்மளுக்கு கம்பல்சரி செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க சைட்லேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஏன்னா நிறையா வேகன்சி இருக்குது, நிறையா அலாட்மெண்ட் பண்ணி சீக்கிரம் போஸ்டிங் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மோட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துடும், ஓகேங்களா? ரிசல்ட் ரிசல்ட் விட்டாச்சு, செலெக்ஷன் லிஸ்ட்டு, இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் குயிக் ஃபாஸ்ட்டாக நடக்கும், ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் அடுத்த இதுக்கு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க. ஏன்னா இன்டர்வியூவே இன்னும் நிறையா பேர் நாங்கள் கேட்குற கொஷினே நீங்கள் பதற்றத்தோடு சொல்கிறீங்க. அதையெல்லாம் ஃபே அதையெல்லாம் தாண்டி நீங்கள் அவங்க கிட்ட பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் பயம் இல்லாமல் உங்களுக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்குதோ அந்த டைமில் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்கள் குரூப்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் சப்போர்ட் எல்லாமே கொடுப்போம், ஓகேங்களா? இதே போல் தான் நம்ம ப்ராசஸ் ஃபுல்லுமே போவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைமில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த டைமில் ஃப்ரீனா கண்டிப்பாக ஃப்ரீ இன்டர்வியூ ப்ராசஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஏதோ ஒரு சொல்லும் போது உங்ககிட்ட ஏதோ ஒரு எரர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த எரர் நாங்கள் உங்ககிட்ட டினோட் பண்ணுறோம். நீங்கள் அது குறைச்சிக்கலாம், ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support. இதுக்கும் மேலே உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எப்படி ப்ராசஸ் இருக்குது எல்லாமே ஃபுல் அனலைஸ் வீடியோவாக இது கொடுத்துருக்கிறேன். என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்குன்னு சொல்லி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த ஒன் வீடியோ போதுங்க, ஓகேங்களா? ஏன் இந்த வீடியோ கொடுக்கன்னா எனக்கு நேற்றுலேருந்து கால் வந்துட்டே இருக்கிற கால் அண்ட் மெசேஜ் நிறைய டவுட் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதனால இந்த வீடியோ கொடுத்து தயவு செஞ்சு ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ பார்க்குறதுல கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன கமெண்ட் பண்ணீங்கன்னா கட் ஆஃப் தான் முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க, கட் ஆஃப் சர்டிஃபிகேட் இந்த ரெண்டு தெளிவாக நான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தர் டீட்டெயில் நான் இன்னொரு வீடியோ கூட கன்வெர்ட் பண்ணுறேன். ஆனால் இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.